வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் ஒன்னாவது மற்றும் இரண்டாவது வட்டத்தில் அதிமுக பூத்து கமிட்டிக்கான பொறுப்பாளர்கள் கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் நியமனம். வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெருவாரியான தொகுதிகளில் வெற்றி அடையும் விதமாக முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஒவ்வொரு பூத்திற்கும் அவைத்தலைவர், செயலாளர், பொருளாளர், ஆண் துணைத் தலைவர், பெண் துணைத் தலைவர், ஆண் இணைச் செயலாளர், பெண் இணைச் செயலாளர், ஆண் துணைச் செயலாளர் மற்றும் பெண் துணைச் செயலாளர் என ஒன்பது பேர் கொண்டவர்கள் பூத்து கமிட்டி குழுவாக அமைக்க வேண்டும். இப்பணிக்காக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட ஒன்று மற்றும் இரண்டாவது வட்டத்திற்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் மற்றும் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி இன்று இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நடைபெற்றது. இரண்டாவது வடக்கு வட்டச் செயலாளர் மா ரா சுகுமாரன் ஏற்பாட்டில் எண்ணூர் எல்லையம்மன் கோவில் தெரு ஐயப்பன் கோவில் அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளருமான டாக்டர் கே குப்பன் தலைமையில் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தி மூணாவது பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டதை முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி முன்னிலையில் டி கே எம் சின்னையா பார்வையிட்டார். தொடர்ந்து உலகநாதபுரத்தில் ஒன்னாவது கிழக்கு வட்ட செயலாளர் எம் கே கண்ணன் ஏற்பாட்டில் அறுபத்தி இரண்டு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தி ஒன்று மற்றும் எழுபத்தி இரண்டாவது பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களும் ஒன்னாவது மேற்கு வட்ட செயலாளர் திருஞான சம்பந்தம் ஏற்பாட்டில் ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு, அறுபத்தி ஐந்து ஆகிய பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டதை பார்வையிட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணைச் செயலாளர் கே வி எஸ் சுபா தேவராஜன், ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக், மேற்கு பகுதி பொருளாளர் ஆர் சச்சிதானந்தம், எம் டி சேகர் ஆகியோருடன் பலர் கலந்து கொண்டார்கள்.